ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 409வது ஸ்லோகம். இப்படி இருக்கு. அந்தே மமார்த்திம் சமயிஷ்ய தஸ்தாமக்ரே சராண்யாபததோ முராரேஹ ஸ்ரம உபபன்னः ஸ்ருணியாம் பவத்யாः சீதானி பாதாவணி சிஞ்சிதானி. அந்தே மமார்த்திம் சமயிஷ்ய தஸ்தாம் அக்ரே சராண்யாபததோ முராரேஹ ஸ்ரம உபபன்னः ஸ்ருணியாம் பவத்யாः சீதானி பாதாவணி சிஞ்சிதானி சிஞ்சிதானி. பாதாவணின்னு கூப்பிடுறார் பாதரட்சே. அந்தே எனது இறுதி நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. வெறும் அந்தே தான் போட்டிருக்கார், நம்ம இந்த மாதிரி அர்த்தம் பண்ணிக்கிறோம். இறுதி நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. மமார்த்தீம் சமயிஷ்ய என்னுடைய வருத்தங்களை எல்லாம் போக்க வேண்டுகிறேன். சரியா? என்னுடைய இறுதி நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது, என்னுடைய துக்கங்களை எல்லாம் போக்க வேண்டுகிறேன். அப்புறம் சிரம உபபன்ன அதிக சிரமத்தில் இருக்கும் அடியேனை சராண்யாபததோ சராண்யாபததோ அப்படின்னா சராண்ய ஆபததோன்னு அர்த்தம். ஆபததோன்னா வருகிறதுன்னு அர்த்தம். சராண்யன்னா விரைந்து வந்து கொண்டிருக்கிறான். யார்? என்னை அடியேனை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறான்னு போட்டிருக்கேன். விரைந்து வந்து கொண்டிருக்கிற முராரேகே முராரி வரும் தஸ்மாதா தஸ்தாம் அக்ரே அந்த தருணத்திற்கு முன்பே பவத்யாக தேவரீருடைய சீதானி குளிர்ச்சியான சிஞ்சிதானி நாதத்தினை, அது உம்முடைய மணிகளுடைய ரத்ன மணிகளுடைய நாதத்தினை ஸ்ருணுயாம் கேட்க விரும்புகிறேன். அர்த்தமானது அவர் எழுதுகிறார், என்னுடைய இறுதி நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது, என்னுடைய வருத்தங்களை எல்லாம் பாதுகையே நீர் போக்க வேண்டும். அதுக்கப்புறம் அதிக சிரமத்தில் இருக்கும் என்னை நோக்கி பெருமானும் விரைந்து வந்து கொண்டிருக்கிறான். அவன் வருவதற்கு முன்பே உம்முடைய ரத்னமணிகளின் ஓசையை கேட்க விரும்புகிறேன். இவ்வளோதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம், பொதுவான அர்த்தம். ஸ்லோகம் படிக்கலாம் வந்துடும். அந்தே மமார்த்திம் சமயிஷ்ய தஸ்தாம் அக்ரே சராண்யாபததோ முராரேஹ ஸ்ரம உபபன்னஹ ஸ்ருணியாம் பவத்யாஹ சீதானி பாதாவணி சிஞ்சிதானி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.